நியாயாதிபதிகள் 14:6 எடுத்து வாசிப்போம்.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டி கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். ஆனாலும் தான் செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை.
என்னதான் இவனுக்கு வந்து இப்போ வந்து சிம்சோனை எல்லாருக்குமே நல்லா தெரியும். சிம்சோன் எப்படி பிறந்தவன்? தாய் தகப்பனுக்கு பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாததுனால அவங்க கர்த்தர் சொல்லி அவர் வந்து முன்னாடி வாக்கு பண்ணி உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும், அவன் இந்தந்த மாதிரி நீ வளர்க்கணும், அவன் வந்து சவரகன் கத்தி அவனுக்கு படக்கூடாது, திராட்சரசம் குடிக்கக்கூடாது, அவன் வந்து என்னது தீட்டுள்ள எதையுமே தொடக்கூடாதுன்னு அவன் நசரேயனா இருப்பான்னு சொல்லி பெற்றோருக்கு சொல்லி என்ன செய்தான்? அவன் பிறந்த பையன். அப்ப பெற்றோரும் என்ன செய்தாங்க? வாலிப வயசு வரைக்கும் அவனை பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. நம்ம வளர்க்குறோமா இல்லையா? நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோம்? நல்லா கவனமாக வளர்க்குறோம். நம்ம பிள்ளை நம்ம நல்லா வளர்த்துட்டு நம்ம பிள்ளை நல்லா ஒர்ஷிப் பண்ணி பாடல் பாடும்போது எப்படி இருக்கும்? ஹாப்பியாக இருக்குமா இருக்காதா? சந்தோஷமாக இருக்கும். அதே பிள்ளை ஒரு நண்பர் சவகாசத்தில் விளையாட்டுக்கோ கெட்ட பழக்க வழக்கக்கூடி இந்த மாதிரி போனால் நமக்கு எப்படி இருக்கும்? வேதனையான அனுபவம் இருக்குமா இருக்காதா? இந்த பெற்றோர் வந்து என்ன நினைச்சிருப்பாங்க, வளர்க்கும் போதெல்லாம் நம்மளுடைய ஆண்டவர் இப்படிப்பட்டவர்னா இப்படி சொல்லியிருக்காங்கன்னு இந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி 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 வளர்க்கப்பட்ட மகன். அந்த வாலிப வயசு வரும்பொழுது அவன் என்ன செய்தான்? கண்ணின் காட்சிகளிலையும் கண்ணுக்கு இனிமையான வழிகளில அவன் போயிட்டான். போனதுனால அவனுடைய வாழ்க்கை என்ன செஞ்சுச்சு? ஒவ்வொரு காரியத்திலையும் அவன் விழுந்து போக வேண்டிய சிச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த இடத்துல அவன் போக வேண்டிய இடங்கள்ல வந்து இங்க வந்து இவனுக்கு என்னது ஆபத்து நேரிடுகிறது. என்ன செய்யலாம்? கரடி வந்து அந்த வசனத்தை வாசிங்க. 15.
அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்கு போக புறப்பட்டார்கள். அவர்கள் திம்னாத்து ஊர் திராட்சை தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ, கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது.
கெட்சிக்கிற என்னது பாலசிங்கம் எதிராக வந்துருச்சான். எதிராக வந்த உடனே என்னது நமக்கு அவனுக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சு. சிங்கம் வந்துச்சுன்னா விடுமா? சிங்கம் விடுமா? விடவே விடாது. சிங்கம் என்ன செஞ்சிரும்? அப்படியே பட்சித்து போட்டுரும். இப்போ நமக்கு திடீர்னு இப்போ எல்லாருக்கும் பசி வந்திருக்கும், டைம் ஆயிருச்சு. பசி வந்தோடனே நமக்கு இப்போ சாப்பாடு வந்தோடனே எப்படி இருக்கும்? சாப்பாடு வந்தோடனே அவளாக இருக்கும். நமக்கு பசிக்கு நம்மளாம் அவங்க என்னது நம்மளாம் வயசாயிருச்சு, நமக்கு பசி வந்த உடனே என்ன யாரையாவது நம்ம பார்ப்போமா? முதல்ல எனக்கு கொடுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ சிங்கமும் அப்படிதான். சிங்கமும் எப்படி இருந்திருக்கு? பசி சிங்கத்துக்கு பயங்கர, ஏன்னா நமக்கு வந்தது மாதிரி. அதனால இவங்களை பார்த்தா விடுமா?
விடுமா? விட்டுருக்கவே விட்டுருக்காது. உடனே இவன் வந்து இவனுக்குள்ள என்ன செஞ்சுச்சு? இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு சிம்சோனுக்குள்ள என்ன இறங்குச்சான்? பரிசு கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ள இறங்குச்சு. இப்ப கர்த்தருடைய ஆவி இறங்குனதுனால அந்த அவன் என்ன செஞ்சான்? சாதாரணமா ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிச்சு போடுறது போல என்ன செஞ்சுட்டானா? கிழித்து போட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப சிங்கத்தை கிழித்து போடுகிறதுக்கு ஒரு மனிதனால எப்படி முடியுது? சாதாரண மனிதனால முடியுமா? முடியாது. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கதான் நமக்கு என்ன செய்ய முடியும்? விடுதலை கிடைக்கும். நமக்கு ஒரு ஆபத்து நமக்கு நேரிடுதுன்னா என்ன செய்யணும்? கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அப்ப சின்ன வயசுல இருந்தே நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள பிள்ளைகளை வழி நடத்த வேண்டும். அந்த வரங்களை பற்றி பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டும். நாமளும் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? இந்த பெற்றோர் எப்படி பிள்ளைகளை ஆவியிலே நடத்தி வளர்த்தார்களோ அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய குடும்பத்தை பரிசுத்த ஆவி நிறைவினால் என்ன செய்யணும்? வளர்க்க வேண்டும், அதை நடத்த வேண்டும். அந்த பெற்றோர் வந்து அழகா என்ன செய்தாங்க? நடத்தி இருந்தாங்க. அதனால இவனுக்குள்ள என்ன செஞ்சுச்சு? அந்த ஆவி, கர்த்தருடைய ஆவி இருந்தபடினால அந்த ஆபத்து நேரிடும் பொழுது அந்த துஷ்ட மிருகத்திடமிருந்து என்ன செய்தான்? தங்களை காத்து கொள்வதற்கு சாதாரண ஆட்டை கிழிக்கிறது போல என்ன செய்தாங்களாம்? கிழித்து போட்டாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்ல தேவன். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில அவர் இருக்காரா இல்லையா? இருக்காரா இல்லையா? கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்க நமக்கு விடுதலை உண்டு. கர்த்தர் நம்மளோடு இருக்கிறதுனால இந்த துஷ்டமான காரியங்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்மளை விலக்கி காக்கிறார். ஹல்லேலூயா. விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன செய்ய கூடாது? பயப்பட கூடாது. சிம்சோனை போல நம்ம என்ன செய்யணும்? தைரியமா இருக்கணும். ஆவியானவர் சிம்சோன் தைரியமானவன் தான். ஆனா அவனுக்குள்ள இருந்தது என்ன ஆவி? கர்த்தருடைய ஆவி. அப்ப கர்த்தருடைய ஆவியை பெற்ற நாம என்ன செய்யணும்? தைரியமா இருக்க வேண்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18 கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 8608529228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.